வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 126 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனி பகவான். அதாவது சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன் சனி பகவான். நாம் செய்கிற எல்லா வேலைக்கும் சனி பகவான் தான் தொழிலுக்காரகன். அந்த சனி பகவான், ஏன்னா ஒவ்வொரு மாத பயிற்சி நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா, சூரியனோட அடிப்படையாக தான் ஒரு மாத பலன்களை பார்க்குறோம். அது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் மாதமாகவும் இருக்கட்டும், இந்த ரெண்டு மாதம் எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனுடைய அடிப்படையாக தான் பார்க்குறோம். அப்போ ஒரு மாத பலன் நம்ம பார்க்கும்போது என்ன விஷயங்கள் வேணும்? மூன்று விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கணும். அதில் முதல் விஷயம், அதாவது மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறாரா, அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு, முதல் அந்த பாயிண்ட் பார்க்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, நம்ம ராசிக்கு அதிபதி அவர் யார், அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, அவர் எப்படி எந்த நிலைமையில் இருக்கிறாரு, அது பார்க்கணும். மூணாவது, அதாவது தனக்காரகன் புத்திரத்துக்கு அதாவது குழந்தை பாக்கியத்துக்கும் கலஸ்திரம் திருமணத்துக்கும் சுபகிரகமாக நிகழக்கூடிய குரு பகவான் அவர் எங்கே இருக்கிறாரு, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார், அவர் என்ன கொடுப்பார். இதை மூணும் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தால் தான் அந்த மாதம் கண்டிப்பாக நம்ம நினைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்பராசி, மகர ராசிக்கு கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அவர் யார்? தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தான். இப்போ அவர் வந்து எங்கே இருக்கிறாரு? ஜென்மத்தில் இருக்கிறாரு. பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் ஜென்மத்தில் வந்து உட்காரும்போது அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 6 8 12, அந்த 6 8 12 ஒரு கிரகம் மறைஞ்சாலும் அந்த இடத்துல அது வேலை செய்யாது.
அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி இருக்கிறார் இல்லையா, கிட்டத்தட்ட இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணுவார்னா 2 வருஷம் 4.5 மாதமாக படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு 2.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா விரையச்சனி, அது பார்த்துட்டீங்க. ரெண்டாவது இப்போ 2 வருஷம் 4.5 மாதமாக ஜென்மச்சனி, கிட்டத்தட்ட இன்னும் 1.5 மாதம் போனால் தான் உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி முடியுது. அடுத்தது 2.5 வருஷத்துக்கு பாதச்சனி. அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்ன குரு பகவான் நல்லா இருக்கணும்னு. அப்போ உங்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அருமையான இடத்துல இருக்கிறார். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் சுகஸ்தான குருவாக இருக்கிறார். சுகஸ்தான குருன்னா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா குரு பொறுத்த வரைக்கும் பார்க்குற இடத்துக்கு நிச்சயமாக பலன் கொடுத்தே தீருவார். அப்போ 4ஆம் இடமா உங்களுக்கு சுகஸ்தான குருவாக பார்த்தார் அப்படின்னா 100% உங்களுக்கு வந்து தொழில் மாற்றங்கள் நடக்கும். ரெண்டாவது வாழ்வாதாரம் உங்களுக்கு மாறும். வாழ்க்கை என்ன, நான் கல்யாணம் பண்ண முடியலைங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பார்க்குற எத்தனையோ பொண்ணு பார்த்தேன் எனக்கு அமையலை, நான் பார்த்துட்டு வந்த நேரம் என்னமோ அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடுச்சு, அப்போ எனக்கு ஆகலை, கல்யாணம் பண்ணிட்டேன் ஆனால் நிம்மதி இல்லை. கணவன் மனைவன்றது இருக்கிறோம் தவிர தனித்தனியாக வாழ்கிறோம். மொத்தத்தில் எனக்கு திருமண வாழ்க்கையை சுகம் இல்லைன்றீங்களா? உங்கள் ஜாதகத்தில் அதாவது 7ஆம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தான குருவாக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான இடம்னா 5ஆம் இடம். 5ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், பூர்வீக பந்த தோஷம்ன்றது பாதிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். 5ஆம் இடமும் 8ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். புதன் பகவான் நம்ம யாரை சொல்கிறோம்? கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா அவருமே உங்கள் ஜென்மத்தில் தான் இருக்கிறார். இப்போ ஜென்ம புதனாக தான் இருக்கிறார். அப்போ எந்த தேதி வரைக்கும் இருப்பார் கேட்டோன்னா இந்த மாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கும்பராசியில் தான் இருப்பார். அப்போ 15ஆம் தேதிக்கு மேலே போய் பாருங்கள், அவர் அடுத்து எங்கே போயிடுவார்? 3ஆம் இடத்துக்கு, அதாவதுன்றது போய் நம்ம அதாவது 2ஆம் இடத்துல போய் அவர் உட்காந்துருவார். அடுத்தது 2ஆம் இடம் சொல்கிறது தனஸ்தானம், தொழில்ஸ்தானம், அதாவது ரெண்டாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் போய் உட்காந்துருவார். அப்படி போய் உட்காந்துட்டார் அப்படின்னா அந்த ஒரு காலகட்டம் நீச்சம் அடைஞ்சிடறாரு. யார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் 2ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கி எதிர்பார்க்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட மாசி 15ஆம் தேதிக்கு மேலே சுகம் இல்லை. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் தானே, 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம் இல்லையா? அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் போய் 2ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால, ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீச்சம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மறைவு, செயல் இழந்துட்டார்.
ஒரு காரோ வண்டி, இதை வச்சு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது அந்த காரோ வண்டியோ ரிப்பேர் ஆகி போச்சு, ஓடாது. அப்போ அந்த ஓடாத வண்டி நம்ம என்ன சொல்கிறோம்? வேஸ்ட்டு தான். அந்த மாதிரி நீச்சம் அப்படின்னா அந்த வண்டி அங்கே ஓடாது, செயல் இழந்துட்டார், நீச்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு போய் அதாவதுன்றது நீச்சம் அடையும் பொழுது இந்த உடைய மாசி மாதம் 15 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்குமே சிலருக்கு குழந்தை பாக்கிய தாமதமாக கொடுக்கும், சிலருக்கு ஹெல்த்து உடல் உபாதைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் இன்னொருத்தருக்கு சரியில்லை, இன்னொருத்தருக்கு நல்லா இருந்தால் இன்னொருத்தருக்கு சரியில்லை, அந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவானாவது நல்லா இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருமே இப்போ நல்லா இல்லை. எங்கே இருக்கிறாரு? அவருமே உங்கள் ஜென்மத்தில் தான் இருக்கிறாரு. இந்த மாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எங்கே இருப்பாருன்னா உங்கள் ராசியில் தான் இருப்பார். பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் 3 கிரகங்கள் இருக்குது. அதாவது சனி ஆட்சியாக இருக்கிறாரு, அடுத்தது சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் வீட்டில் நட்பாக இருக்கிறாரு. அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கிற வீடு பாருங்கள், மூணே மூணு வீடு தான். ஒன்று தனுசு ராசியில், அடுத்தது கும்பராசியில், அதாவது உங்கள் ராசியில், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசியில். இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான், நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்கள் வீட்டில் மட்டும்தான் ஒரு நட்பாக இருப்பார். அப்போ நட்பாக இருக்கிறவர் இப்போ இந்த புதன் பகவான் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 15ஆம் தேதி வரைக்கும் சேர்க்கை சேர்ந்துருக்கிறதுனால உங்களுடைய இந்த எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்கள். இடம் வாங்கலான் இருக்கிறேங்க, கிணறு வெட்டலான் இருக்கிறேன், போர் போடலான் இருக்கிறேன், என் காடு திருத்தலான் இருக்கிறேன், வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டலான் இருக்கிறேன், ரெண்டாவது என் மேல் படிப்புக்கு பணம் கட்டலான் இருக்கிறேன், அடுத்தது நல்ல காலேஜ் நல்ல ஸ்கூலில் சேர்க்கலாமா, இது போல் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா ஜென்மச்சனிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அசையாத சொத்துக்கள் மட்டும் வாங்கிட்டால் நல்லது, அசையும் சொத்துக்கள் வேண்டாம். போர் போடுறதோ, கிணறு வெட்டுறதோ, கூட்டுத்தல் பண்ணுறதோ, ஜாமு கழுத்து போடுறதோ, மற்றவங்களுக்கு உதவி செய்யப்போனால் கூட உபதிரைன்ற பேர் வரும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கும்பராசி பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் மனசளவில் நீங்கள் சிரமப்பட்டதுக்கு காரணம் உங்களுக்கு ஜென்மச்சனி தான். இந்த ஜென்மச்சனின்றதை ஒன்று மட்டும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், மொத்தத்தில் நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். சரிங்களா? அதே போல் மெயினான்றது இந்த கும்பராசிக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் சகோதர ஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி கட்டன்றது இந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த 5ஆம் இடத்துல வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நல்லது பண்ணுவார்னு கேட்டேன், அவர் தொழிலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாரை தவிர குழந்தை பாக்கியத்துக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தான் நான் முன்னையே சொன்னேன். அதாவது இப்போ ஜென்மத்தில் இருக்கிறாரு, அடுத்தது போய் அவர் நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சம் அடையும் போது இந்த செவ்வாய் போய் அவர் தடுத்து இவர் கொடுப்பாருன்னு பார்த்தா நிச்சயமாக கொடுக்க மாட்டார்.
அப்போ படிப்புக்கு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. வேலை வாய்ப்புக்கு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகுமா? கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் மெயினாக என்ன அப்படின்னா இன்றைக்கி அதாவது புத்திரஸ்தானம், அதே மாதிரி வந்து உடல் உபாதைகள், இது ரெண்டுக்குமே புதன் போய் என்னைக்கு நீச்சம் அடைகிறாரோ அன்னைக்கு வலு இழந்துருவார். அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா மறுபடியும் கொஞ்சம் சிரமப்படுவீங்க மாசி 15லிருந்து 30 வரைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு மனசில் பாருங்கள் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். மண் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, கல்யாணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பிறப்போம், என் வாழ்க்கை எப்போ நல்லா இருக்கும், என் வாழ்வாதாரம் எப்போ நல்லா இருக்கும், நான் பட்ட கஷ்டம் போகுது, இதுக்கு மேலே நான் எப்போ நல்லா இருப்பேன், இது போல் 1000 கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு மனிதன் அழியிறதுக்கு 4 காரணம்தான். அந்த 4 காரணத்தில் முதல் காரணம் என்ன தெரியுங்களா? தோஷங்கள். ஒரு மனிதனுக்கு தோஷன்றது இருந்ததுன்னா, இப்போ நிறைய பேருக்கு போய் கல்யாணம் ஆகாது, ஜாதகம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தோஷம் இருக்குதும்பாங்க. நிறைய பேருக்கு குழந்தைங்க இருக்காது, என்ன காரணம் கேட்டால் உங்களுக்கு தோஷம் இருக்குதும்பாங்க. நிறைய பேருக்கு படித்த படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கல, என்னென்னு பார்த்தா தோஷம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வேலை இருக்குது, நிம்மதி இல்லை, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இல்லை, நான் பைத்தியக்கார போல் இருக்கிறேன், எதையுமே எனக்கு அமையலை, ஏன் காரணம் என்ன அப்படி பார்த்தோன்னா தோஷங்கள் தான். ஒரு மனிதனுடைய அழிவுக்கு முதல் காரணம் தோஷங்கள் தான். ஆனால் தோஷத்தை பற்றி பாருங்கள், இதுக்கு முந்தின காணொலியில், அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்த அதாவது வந்து வீடியோவில் பாருங்கள், நான் தோஷங்கள் பற்றி நான் விரிவாக விளக்கமாக அருமையாக அற்புதமாக கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ராசிப்படி நான் கொடுக்கல, உங்கள் ஜாதகத்தைப்படியே நான் கொடுத்துருக்குறேன். பொதுவாக மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த வீட்டில் இருந்தால் நாகதோஷம் அது என்ன வேலை செய்யும், எந்தெந்த வீட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம், எந்தெந்த வீட்டில் இருந்தால் தாரதோஷம், எந்தெந்த வீட்டில் இருந்தால் புத்திர தோஷம், எந்த வீட்டில் இருந்தால் வர்க்க தோஷம், எந்த வீட்டில் இருந்தால் காலசர்ப தோஷம், எங்கே இருந்தால் புனர்ப்ப தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம், இதுபோல் எல்லா தோஷங்களை பற்றி, அதே மாதிரி எந்த திசா புத்தி நமக்கு கெடுதல் கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாமே மாரக திசா புத்தி, இது எல்லாமே எங்கெங்கே இருந்தால் வேலை செய்யும், அதனோட விளைவுகள் என்ன அப்படின்றத நான் தெளிவாக கொடுத்துருக்குறேன். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். நான் என்ன கேட்குறேன்னா, நம்மளுடைய ராசிப்படி தான் இப்போ உங்களுக்கு பலன் சொல்லிகிட்ருக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம எட்ட கொண்டு போய் ஜாதகம் கொடுத்தோம்னா லக்னத்தை வச்சு தான் பலன் சொல்லுவாங்க. அந்த லக்னத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு தோஷங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் போன காணொலியில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லா இருக்குன்னு போயிட்டு வாங்க. அதுக்குண்டான சாமி கண்டிப்பாக கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது என்னுடைய காணொலி உங்களுக்கு முழுமையாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.